ம் வாங்க வாங்க, சீக்கிரம் கொண்டாங்க ஸ்வீட்டை, மாப்பிள்ளை வெயிட்டிங். ஆமா, ம் அது எல்லாத்தையும் வை அப்படி.
அக்கா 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 அக்கா, என்னக்கா நாங்களும் இங்க தான் இருக்கோம். மாமா தட்டுல மட்டும் ஸ்வீட் வைக்கிறீங்க, எங்க தட்டுலாம் வைக்க மாட்டீங்களா?
லூசு வருதுடா.
ஏய், அது தேவி பண்ண ஸ்வீட்ரா, பரவாயில்லையா?
ஐயோ, இது முதல்ல சொல்லிருக்கலாம்ல.
அதான் நான் புருஷன், அவ என்ன டார்ச்சர் பண்ணாலும் ஏத்துக்கணும். உனக்கு என்னடா வந்தது? உன் தட்டுல என்ன விழுதோ அதை தின்னு, அது உனக்கு நல்லது, உன் உடம்புக்கு நல்லது.
ம்
இல்ல இது ரெண்டு வேணாம். இல்ல இல்ல வேணாம், எதுக்கு? ஐயோ, எப்படி நான் இத்தனையும் சாப்பிடுவேன்?
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க.
பூபதி இந்தா.
ம்
ஏய் சாப்பிடுறா.
சாப்பிடுங்க, சும்மா பார்த்து மறைச்சு உட்காந்துட்டீங்க, சாப்பிடுங்க.
போருமா?
பார்க்க பிரமிப்பா தான் இருக்கு, சாப்பிட்டா சரியா போயிடும், சாப்பிடுங்க.
ஒண்ணு போதும்.
சாப்பிடுங்க.
பயப்படுறாரு.
ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் காலி பண்ணுங்க, எல்லாத்தையும் நீங்க தான் சாப்பிட்டாகணும்.
என்னங்க இது, அன்புங்கிற பேர்ல ஆளாளுக்கு அராஜகம் பண்றீங்க. ஒரு மனுஷனால ஒரே வேளையில எப்படி இவ்வளவு ஸ்வீட்டை சாப்பிட முடியும்?
மாப்பிள, ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு வாரம் ஆனாலும் இருந்து எல்லா ஸ்வீட்டையும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறம் எழுந்துருங்க.
இது என்ன அநியாயமா இருக்கு? கல்யாணம் ஆனா கஷ்டம் வரும் கேள்விப்பட்டிருக்கேன், அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனையா?
இப்ப தெரியுதா நான் ஏன் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கேன்னு?
ராஜேஷ்,
நீ சீரியஸா எடுத்துக்காதடா, சும்மா சொன்னாங்க, தைரியமா கல்யாணம் பண்ணிக்க.
டேய் நடராஜா, என்ன இன்னைக்கு கூட மொபைல நோண்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க?
ஹாப்பி தீபாவளி ஹாப்பி தீபாவளின்னு ஆயிரம் மெசேஜ். இந்த தலைவலியில எப்படி நிம்மதியா இருக்கு?
ஏய், தீபாவளிக்கு ஹாப்பி தீபாவளின்னு சொன்னா ஹாப்பி பொங்கல் நான் சொல்லுவான்.
ஹாப்பி தீபாவளி சார்.
இந்த மாதிரி கை கொடுப்பா.
Happy Deepavali.
Happy Deepavali. Thank you sir. உன் ஃப்ரெண்ட் எல்லாம் அங்க இருக்காரு
ஆ பாரு சார்.
என்ன டைமிங் பாரு.
Your timing எப்படி?
Hi, happy Deepavali all of you.
டேய்,
ஹாப்பி தீபாவளி.
ஹாய்.
என்னடா, நான் உன்னை எப்போதுல இருந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இவ்வளவு லேட்டா வர?
காலைல டிஃபன் சாப்பிடுற மாதிரி வானு சிஸ்டர் சொன்னாங்க, அதான் கரெக்ட் டைம்க்கு வந்திருக்கேன். டிஃபன் இருக்குல்ல, இல்லன்னு எதுவும் சொல்லிட போறாங்கடா. கையேந்தி போன் கூட கிடையாது தீபாவளி இன்னைக்கு.
ராமண்ணா, தேங்க்யூண்ணா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹாப்பி தீபாவளி.
கொஞ்சம் உள்ள வாயேன்.
ஆ டேய், நீ பேசிட்டு நான் வந்துறேன்.
ராமண்ணா, ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க. பாத்தீங்கல்ல, அக்கா கூப்பிட்டது உங்க ஃப்ரெண்டு எப்படி பின்னாடியே ஓடுறாருன்னு.
ஏய், உனக்கு ஒன்றும் கல்யாணம் ஆகலைல்ல? ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். பின்னாடி ஓடுவ, முன்னாடி ஓடுவ.
அதான் நானும் யோசிச்சுட்டே இருக்கேன். பத்ரி மாதிரி.
டேய். அவன் ஏதாவது சொன்னா நீ சீரியஸா எடுத்துக்காதடா.
ஏய், நீ ஏன்டா இதை சீரியஸா எடுத்துக்கிற? அவங்க ஏதோ தமாஷா பேசிட்டு இருக்காங்க.
ரமணா, எந்திரிங்க. இந்தாங்க, இது உங்களுக்கு.
எ- எதுக்கு இதெல்லாம்?
என்ன எதுக்குடா அப்படி பாக்குற? எல்லாம் உன் தங்கச்சியோட ஏற்பாடு தான், வாங்கிக்க.
ரமணா, இன்னைக்கு இங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம்னா அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன கிஃப்ட்.
ஏய் அப்பா, சீக்கிரம் வாங்கடா. இது ஒரு ஜாலியான சீனு. கண்ணெல்லாம் கலங்கி இது ஒரு சென்டிமெண்ட் சீனா மாத்திராத.
எப்ப பார்த்தாலும் சீன் அது இதுன்னு பேசிக்கிட்டு. நீங்க வாங்குங்க. அண்ணனுக்கு இந்த தங்கச்சி கொடுக்குற ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிக்கோங்க.
சிஸ்டர், என்ன சிஸ்டர், நானும் உங்க பிரதர் தான், எனக்கு ஒரு கிஃப்டையும் காணோம்.
ம் பிரதர், உங்களுக்கு தான் இங்க இத்தனை பேர் இருக்கோம்ல, இவருக்கு தான் பாவம் யாரும் இல்ல, நானும் மதன் மட்டும் தான் இருக்கோம். அதனால தான் வாங்கிக்கோங்க.
இந்தாங்க.
என்னது இது?
தங்கச்சிக்கு அண்ணனோட ஸ்மால் கிஃப்ட். நாம எல்லாரும் ஃபேமிலியோட சினிமாவுக்கு போறோம், அதுக்கான டிக்கெட்.
ஓ
ராமண்ண, ஃபேமிலினா அதுல நானும் இருக்கேன்ல.
ஆ? ஏய், எனக்கே சேர்த்து எடுத்திருக்கேன், உனக்கு எடுக்காமலா?
இதை பாருங்கப்பா, நான் எல்லாம் வரமாட்டேன், எனக்கு சினிமாவே பிடிக்காது.
டென்ஷன் ஆகாதீங்கப்பா, இதுல ஆறு டிக்கெட் தான் இருக்கு, எங்களுக்கு தான். Only for youth.
Only for youth தான், பெருசுகளுக்கு இல்லையா? உன்னோட சேர்த்து என்னையும் கிழவன் ஆக்கி விட்டாங்க. முதல்ல உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும். என்ன நடராஜா?
அப்ப இன்னும் வயசானவரா தெரியுவீங்களே.
இதுக்கு என்ன பண்ணுவேன்?
சரி சரி, டைம் ஆகுது. டேய், நீ போய் முதல்ல இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வந்து.
ஆ ஓகே.
நீ சாப்பிட்டு முடிச்சதை எல்லாருக்கும்.
ஆ, ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
போ.
Excuse me.
ஆ.
ஆ.
அண்ணா, எல்லாருமே உங்க கார்லயே போயிடலாமே.
ஆ.
ஆ, இதுல போயிடலாமே, வசதியா இருக்கும்.
காரா?
ஆமா, என்ன
எல்லாருமே பைக்ல போலாமே. ஆ
தேவிமா, பைக்லாம் வேண்டாம், எல்லாரும் கார்லயே போங்க.
சுமாரு சித்தி, நான் மதனோட பைக்ல போய் எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? பைக்ல போலாம்.
இல்ல தேவி, சித்தி சொல்றாங்கல்ல, கார்.
சரி ஓகே, பைக்ல போகணும் தேவி ஆசைப்படுற, அப்ப நம்ம அதிலே போயிடலாம்.
ஏங்க, நீங்க பைக்கெல்லாம் ஓட்டுவீங்களா?
What a silly question. நான்லாம் காலேஜ்ல படிக்கும்போது பைக்ல வீலி பண்ணா டூ அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் வீல தூக்கிட்டு வாயின்னு போயிட்டே இருப்பேன். பயங்கர ஃபேன்ஸ் இருக்கு. நீ பார்க்க விட்டுட்டியே.
அதெல்லாம் ஓகே. மதனும் நானும் அவரோட பைக்ல போயிடுவோம். அப்புறம் ராமனா பைக்ல ராஜேஷும் ராமனாவும் வந்துருவாங்க. நீ எந்த பைக்ல வருவ?
நான் எந்த பைக்? டேய், பாயிண்ட் ஒரு பைக் இருக்குல்ல?
இருக்குண்ணே.
எட்ரா பைக். எடு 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 எடு. பைக் ஓட்டுறது எப்படி நான் காட்டுறேன். நீ ரெடியா?
ரெடி.
போலாமா? வாங்க.
மதன், நான் கொஞ்சம் ஸ்பீடாக போவேன். அன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இன்டர்வல்ல தான் வந்து சேருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப பேசாதடா. சார் பார்க்க தான் பாக்யராஜ் மாதிரி இருக்காரு. வண்டி எடுத்தாருன்னா அஜித் பரப்பார் தெரியுமா?
அப்படியா? சரி தலை கிளம்பலாம்.
Enjoying themselves, huh? வா வா வா.
கடவுளே, பிள்ளைங்கெல்லாம் நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வீடு திரும்பி வரணும்.
போங்க.
ஏய் போ போ போ, சீக்கிரம் போ,
ஸ்பீடா போங்கண்ணே.
ஏய்
சீக்கிரம் போ, சீக்கிரம் போங்க.
ஏய்
ஐயோ
ஏய் ஏய்,
போங்க போங்க சீக்கிரம்.
ஐயோ போலாம், சீக்கிரம் சீக்கிரம் போங்க.
ஏய் நாங்க தான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்டா இப்ப பாரு.
ஏய் வரேன் வரேன் இரு
ஏய் போ
ஆ
வரேன் இரு வரேன்.
போ போ.
வா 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 வா.
பாத்து.
ஏய் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்,
ஏய் ஆ
விடாத விடாத, அவங்க முன்னாடி போறாங்க பாரு, சீக்கிரம் போ.
சந்தோஷ், சந்தோஷ்.
எங்க எங்க சந்தோஷ்?
ஸ்பீட் போங்க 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 போங்க, சீக்கிரம் போங்க.
போயிட்டாருப்பா.
வாங்க வாங்க
போங்கண்ணா ராமண்ணா, சீக்கிரம் போங்க, சீக்கிரம் சீக்கிரம், நம்ம தான் ஃபர்ஸ்ட் போகணும். போங்க போங்க.
சந்தோஷ்,
டாடா
பை.
போங்க போங்க போங்கண்ணே.
ஐயோ முன்னாடி போறாங்க, முன்னாடி போறாங்க.
போலாம்
புடி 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 புடிங்க. ஃபாஸ்ட்.
வந்துட்டோமா?
நாங்க தான் ஃபர்ஸ்ட், நாங்க தான் ஃபர்ஸ்ட். போ போ போ, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்.
பார்க்கலாமா யார் ஃபர்ஸ்ட்?
பார்க்கலாம் வா, பார்க்கலாம் வாடா.
ஏய் சீக்கிரம். ஐயோ சந்தோஷ். ஏய் மதன், ரோட பார்த்து ஓட்டு மதன். மதன் ப்ளீஸ் சீக்கிரம் போங்க.
நடு ரோட்ல பட்டாசு
மதன் ப்ளீஸ் சீக்கிரம் சீக்கிரம். ஏய் ஏய் மதன் ஸ்டாப். மதன்.
மதன் இறங்குப்பா.
மாமா மாமா மாமா
ஏய் மதன் மதன்
மாமா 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 மாமா.
மதன் மதன்
ஐயோ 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 மாமா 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 மாமா.
மதன் பாருங்க. மதன் மதன் ஏய் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுடா. மதன் பாருங்க.
ஐயோ மதன் மதன், ஐயோ என்னாச்சு மதன்?
மதன் மதன்
மதன் சார், இங்க அடையார் சிக்னல் பக்கத்துல கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார்.
மதன் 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 ப்ளீஸ் மதன்.
மதன் மதன் இங்க பாருங்க, இங்க பாருங்க மதன்.
ஐயோ
மாமா மாமா
மதன் தேவி ஒண்ணுல பயப்படாத தேவி.
மதன் மதன்
மதன் மதன் டேய் ஃபோன் பண்ணிடா.
மதன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
மதன்
தூக்கு தூக்கு தூக்குங்க.
பாரதி, என்னமாச்சு? எங்க ஆச்சு ஆக்சிடென்ட்? யாருக்கு அடி? எப்படி இருக்காங்க?
டேய், என்னடா ஆச்சு?
தேவி, தேவி, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க?
என்னடா
என்னாச்சு? மதன் எங்க?
உள்ள.
அவ்வளவு சீரியஸா என்னாச்சு?
பாத்து
இவன் வேற பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்கார்ந்திருக்கா, பேசிட்டு இருக்கானா இல்லையா அவன்?
இல்ல.
என்னாச்சுப்பா? நினைவு இருக்கா இல்லையா அவனுக்கு? என்னடா ஒருத்தர் பேச மாட்டேங்கிறீங்க? தேவி, தேவி, ஏண்டா ஏன் இப்படி உட்கார்ந்து இருக்கிறாவோ? டேய், என்னடாச்சு? என்னாச்சு?
பா,
உனக்கு ஒண்ணும் ஆயிடலையே? வேற எங்க அடிபட்டது?
ஒண்ணும் இல்லப்பா.
மதனுக்கு என்னாச்சு?
ஏய்,
மதனுக்கு என்னாச்சுன்னா ஒருத்தர் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஒண்ணும் இல்லப்பா. அப்பா,
நீங்க எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்குதே.
மதன், மதனுக்கு ஒண்ணும் இல்லப்பா.
ஏன் நீ இப்படி உட்கார்ந்திருக்கிற? ஏன் நீ இப்படி உட்கார்ந்திருக்கிற?
அதெல்லாம் இல்ல.
எல்லாரும் எதையும் மறைக்கிறீங்க, பெருசா எதையும் மறைக்கிறீங்க கிட்ட.
இல்ல இல்ல,
மதனுக்கு என்னமோ ஆயிருச்சு, என்னமோ ஆயிருச்சு.
அது பைக்ல போணுமா, வெடி வெடிச்சது.
இல்ல
அவருக்கு தான் வெடினா அலர்ஜி இல்ல சொல்லிருக்கல, அதான் ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துட்டோம். டாக்டர் சும்மா பாத்துட்டு இருக்காங்க.
இல்ல, நீங்க எதையோ மறைக்கிறீங்க, என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க.
அப்பா, அப்பா, you strong person, அழக்கூடாது. கண்ணு தொடங்க. என்னப்பா
சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சித்தப்பா, சித்தப்பா, அப்பா கிட்ட சொல்லுங்க சித்தப்பா, மதனுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுங்க. அவர் இங்க பாருங்க, எனக்கு ஒண்ணும் ஆகல. அப்புறம் அவர் அவர் சும்மா, அவர் டாக்டர் சும்மா பாத்துட்டு இருக்காரு. என்ன சித்தப்பா இப்ப கூட அவர்கிட்ட பேச பயமான்னு சொல்லுங்க. ச்சே, டேய் சொல்டா, நீயும் கூட தானே வந்துட்டு இருந்த, எங்களுக்கு ஒண்ணும் ஆகலன்னு சொல்ல அப்பா கிட்ட. அப்பா கிட்ட சொல்லுடா, வாயில என்ன கொழு சொல்லுடா. என்னடா நீ போ. பத்ரி அங்கிள், என்ன அங்கிள்? அப்பாக்கு நீங்க தான் ஃப்ரெண்டு, நீங்களா சொல்லுங்க. என்ன? ஐயோ, ஏ என்ன சின்ன குழந்தை மாதிரி நீங்களும் அழுதுட்டு இருந்தா அப்பாக்கு யார்? போங்க. சித்தி, சித்தி கிட்ட சொன்னா கேப்பா. சித்தி, சித்தி, அப்பா, அப்பா கிட்ட சொல்லுங்க சித்தி. நீங்க சொன்னா அப்பா கேப்பாரு. உங்களுக்கு உங்களுக்கு என்ன பத்தி தெரியும்ல? மதனுக்கு ஒண்ணும் இல்ல. ஐயோ அழுமூஞ்சி, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு. என்ன நான் நானே சொல்லிக்கிறேன் அப்பா கிட்ட. நான் நான் போய் அவரை சமாதானம் பண்றேன். அப்பா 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 என்ன பாருங்கப்பா. அப்பா ப்ளீஸ்.
மறைக்கிறீங்க, நீங்க மறைக்கிறீங்க. பெரிய விஷயம் ஏதோ நடந்திருக்கு, என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க. என்னாச்சு மதனுக்கு?
என்னால் தானேப்பா, என்னால் தான் இப்படி ஆச்சு. ஆமா, எல்லாமே என்னால் தான். பைக்ல போகணும்னு சொன்னதே நான் தானே. அதுக்கும் மேல அவரை ஸ்பீடா ஓட்ட சொல்லி அங்க அவர் எப்படி ரோட்ல
ஏய் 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 அழாத.
அவர் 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 ரோட்ல பார்த்து என்ன என்ன என்னால முடியாதுப்பா.
இல்ல இல்ல,
மதன் எனக்கு வேணும், எனக்கு என் மதன் வேணும்ப்பா.
சரியாயிரும்.
அவர் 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 மேல எந்த தப்பும் இல்ல, அவர் எந்த தப்பும் பண்ணல.
சரி சரி, இப்ப என்ன? சரி, இப்ப என்னாச்சு? ஒன்னும் ஆகல.
நான் தான் முட்டாள், நான் நான் தான் முட்டாள், நான் தான் முட்டாள்.
டேய் சொல்றதை கேளுடா, இப்படி எல்லாம் பண்ணாத.
அவர் அவர் என்ன லவ் பண்ணது தவிர எந்த தப்பு பண்ணலையேப்பா.
சரிம்மா, இப்ப அதுக்கு என்னம்மா? ஒன்னும் ஆகாது, கவலைப்படாத.
என் மதன் வேணும்.
சரிடா
டாக்டர் கிட்ட சொல்லுங்க. நீங்க சொன்ன டாக்டர் கேட்பாரு.
சரிடா, சரி சரி.
மதன் பிளட் வேணுமா? என்கிட்ட எடுத்துக்க சொல்லுங்க, உயிரை கூட கொடுக்குறேன். அவரு போனப்புறம் என்னால என்ன எப்படி என்னால முடியாதுப்பா.
ஏன்டா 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 இப்படி எல்லாம் பேசுற?
மதன் வேணும்ப்பா. அப்பா எனக்கு என் மதன் வேணும்.
மதனுக்கு ஒன்னும் ஆகாதுடா.
அவர் இல்லாம என்னால வாழ முடியாதுப்பா.
டேய், மதனுக்கு ஒன்னும் ஆகாது.
மதனை எனக்கு கொடுக்க சொல்லுங்க. மதனை எந்திரிக்க சொல்லுங்க, எந்திரிக்க சொல்லுங்கப்பா, எந்திரிக்க சொல்லுங்க.
டேய்
ஐயோ, மதனை எந்திரிக்க சொல்லுங்கப்பா.
ஒன்னாகுது ஒன்னாகுது. Control yourself, control yourself baby, control yourself, control yourself.
இல்லப்பா, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத.
அவர் அங்க தூங்கின மாதிரி இருக்காருப்பா. எனக்கு பயமா இருக்குப்பா.
சரியாயிடும்டா, பயப்படாத பயப்படாத பயப்படாத.
மதனை கொடுக்க சொல்லுங்கப்பா, மதனை கொடுக்க சொல்லுங்கப்பா.
டாக்டர்ஸ் எல்லாம் எதுக்கு இருக்கிறாங்க? He'll be all right, he'll be all right.
அப்பா, மதனுக்கு ஏதாவது ஒண்ணுனா அப்புறம் நான் செத்து போயிடுவேன்ப்பா.
தேவி, இப்படி எல்லாம் பேசக்கூடாதுமா.
அப்படியெல்லாம் பேசாதடா, அப்படியெல்லாம் பேசாதடா.
பயமா இருக்குப்பா.
மதனுக்கு ஒன்றாகாதடா, மதனுக்கு ஒன்றாகாதடா. He'll be all right.
அது எனக்கு வேணும்.
அழாத அழாத, control yourself, control yourself. Hmm come on, come on, calm down, calm down, calm down.
Devi, Madan ரொம்ப நல்லவம்மா. அவன் மனசால கூட யாருக்கும் என்ன தீங்கு நினைச்சதில்லை. அவனுக்கு எதுவும் ஆகாதம்மா. நீ தைரியமா இரு.
தேவிமா, என்னம்மா இது பச்சை குழந்தை மாதிரி அழற? எது கவலைப்படுற? நாங்கள் இத்தனை பேரும் கூட இருக்கோம். சிட்டியில் இருக்கிற பெஸ்ட் டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, மதனை கியூர் பண்ணிடலாம்.
ஆமாம்மா, சித்தப்பா சொல்றதுக்கு ஒன்றும் காம் டவுன்.
அழாத தேவிமா, நான் சொல்றதை கேளு.
சரியாயிடும், சரியாயிடும்.
எல்லாம் கெட்ட கெட்ட சகுனமா நடக்கும்போதே நான் சுதாரிச்சிருக்கணும். என் சேலையில தீ பிடிச்சது, குங்குமம் கொட்டி போனது, அது இவ்ளோ பெரிய ஆபத்துல முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா.
நான் கொடுத்து வச்சது அவ்வளோதாம்மா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கேன்னு நான் சந்தோஷப்பட்டேன் இல்ல, என் கண்ணே பட்டுருச்சு. டாக்டர், டாக்டர், என் மாப்பிள்ளைக்கு எப்படி இருக்கு?
சி, நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருங்க. அசஸ் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் ரிசல்ட்ஸ் வர வேண்டியது இருக்கு. என்ன ஏதுன்னு அப்புறம் சொல்றேன். பயப்படாதீங்க, தைரியமா இருங்க.
நாங்க பார்க்கலாமா?
நோ நோ, இப்போ வேண்டாம் சார். எம்ஆர்ஐ ஸ்கேன் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
தேவி, டாக்டரால முடியலனாலும் ஆண்டவன் பார்த்துப்பாமா. நீ கவலைப்படாத. யோசிச்சு பாரு, மற்றவங்களுக்காக நீ அழுவேன்னு என்னைக்காவது நினைச்சு பார்த்துருக்கியா? ஆண்டவன் நம்ம மதனை அனுப்பிச்சு உன்னை மாத்திருக்கான். தேவி, உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நேர கோவிலுக்கு போய் கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு உன் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் அவன் காலடியில கொட்டு. நிச்சயமா அவன் மனசு பாரம் குறையும். நல்லதே நடக்குமா.
அப்பா, அங்கிள் சொன்ன மாதிரி கடவுள் மதனை காப்பாத்தி தருவாரப்பா.
நிச்சயமா காப்பாத்துவார்மா, நீ தைரியமா போயிட்டு வா.
அப்போ நான் கடவுள் கிட்ட போய் நான் வேண்டிட்டு வரட்டும்.
போடா போ, சித்தியோட போ.
சரி சரி, நான் போய் வேண்டிட்டு வரேன். அப்புறம் அவர் மட்டும் மதனை காப்பாத்துற, அப்புறம் அவரும் சும்மா விட மாட்டேன்.
அப்படி எல்லாம் ஒன்றும் நடக்காத, போடா, தைரியமா போடா, போ.
நான் போயிட்டு வரேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
வாட செல்லம்,
கூட்டிட்டு போம்மா. ஆ போம்மா,
அழாதடா.
கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்து. பாரதி, டாக்டர் சரண் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் சரியாயிடும், தைரியமா இரு.